வணக்கம், welcome to Jezlin garden. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது துளசி செடிங்க. இந்த துளசி செடி காட்டில் பெரும்பாலும் வளரும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயும் இந்த மாதிரியான துளசி செடியை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு நாட்டு துளசிங்க. சின்ன இலையாக இருக்கும். சின்ன இலையாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நாட்டு துளசியாக இருக்கும். காட்டமும் அதிகமாக இருக்கும். வீட்டு பக்கத்தில் விட கொஞ்சம் காட்டில் இருந்ததுன்னா இன்னும் காட்டமாகவே இருக்கும். இதோடைய மருத்துவ குணம் உங்களுக்கு தெரியும். சளிக்கு மிகவும் நல்லது. நீங்கள் டெய்லி டீ குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா ஒரு 10 இலைக்கிட்ட எடுத்து பறித்து டீயில் போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அல்லது நீங்கள் பச்சையாகவே சாப்பிடலாம். ஒரு 10 இலை 15 இலைக்கிட்ட எடுத்துக்கிட்டு டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவுகள் இருக்காது. இந்த மாதிரியான துளசி செடியை வந்து வீட்டு பக்கத்தில் இருந்தோன்னா பிடுங்கி போட்டுறாதீங்க, வளர விடுங்க. களை நினச்சி எடுத்து பிடுங்கி போட்டுறாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த ஒரு செடிக்கு ஜெஸ்லின் தான் தண்ணி ஊற்றிட்டு வராங்க டெய்லி. இந்த இங்கே பாருங்கள், பக்கத்தில் தான் வாட்டர் பைப் இருக்குது, தண்ணி கூட ஊற்றிட்டு வரா. நார்மலாகவே இது வளரும். இன்னும் தண்ணி ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பல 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 நல்லா இருக்கும், செழிப்பாக இருக்கும். இந்த சைடும் பாருங்கள், நிறைய இருக்குது. சளி தொந்தரவுக்கு இது ரொம்பவும் நல்லதுங்க. பச்சையாகவும் சாப்பிடலாம், டீயில் போட்டும் குடிக்கலாங்க. ஓகே, அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் ஜெஸ்லின் கார்டனில் சந்திக்கிறோம். பாய்.